Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். இன்னைக்கு பெண்கள் அழகு சாதன பொருள்களில் மிக முக்கியமானதா பார்க்கப்படுறது தான் ஹைட்ரோசல் வாட்டர். ஹைட்ரோசல் வாட்டர்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. ஒரு குடுவை எடுத்துக்கிறோம், அதுக்குள்ள தண்ணி ஊற்றுறோம், அதுக்கு மேலே மலர்களை நிரப்பி வைக்கிறோம். ரோஜா பூவாகட்டும், செம்பருத்தி ஆகட்டும், ரோஸ்மெரி இலைகளாகட்டும், இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தேவையானதை போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைக்கும்போது அந்த தண்ணியிலிருந்து வரக்கூடிய ஆவிகள் வந்து அந்த மலர்கள் மேலே பட ஆரம்பிக்கும். மலர்கள் மேலே பட ஆரம்பிச்சு அது ஆவியா வெளியேறும் போது அந்த ஆவியை குளிர் வைக்கிறதுக்காக குளிர்ந்த நீரை அதுக்கு மேலே செலுத்தும் போது அந்த குளிர்ந்த ஆவியானது மறுபடியும் நீராகி மாறிக்கும். இந்த நீருக்கு பேர் தான் ஹைட்ரோசல் வாட்டர். தண்ணி வந்து கொஞ்சம் கெட்டியா இருக்கும். ஹைட்ரோசல் வாட்டர் அதாவது ஆவியானது தண்ணியை விட இலகுவா இருக்கும். இதுல பலன் என்ன அப்படின்னா, இந்த ஹைட்ரோசல் வாட்டரை முகத்துக்கு நம்ம தெளிச்சு விடும்போது ரொம்ப லேசா இருக்கிறதுனால இந்த முகத்தினுடைய துவாரங்கள் வழியா உள்ளுக்குள்ள போக ஆரம்பிக்கும். அது நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆனால் மார்க்கெட்ல விலை கம்மியா ஒண்ணு இருக்கு, விலை அதிகமா ஒண்ணு இருக்கு. ரெண்டையும் எப்படி பிரிச்சு பார்க்கறது, எது டூப்ளிகேட் எது ஒரிஜினல் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். பொதுவாகவே டூப்ளிகேட்டா எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு குக்கர்ல ஒரு 5 லிட்டர் தண்ணி ஊத்துறாங்க, அதுக்குள்ள ரோஜா பூவையோ செம்பருத்தியோ எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறாங்க. அப்புறம் ஒரு காப்பி வடிக்கிற வடிகட்டில அதை அப்படியே வடிக்கிறாங்க. அதுக்கு பேர் ஹைட்ரோசல்னு வெளியில விற்கிறாங்க. அது என்ன விலைக்கு வேணாலும் அதைய. ஆனா முறைப்படி எப்படி ஹைட்ரோஜல் பண்றாங்க அப்படின்னா, இதுதான் ஒரு குடுவை. இங்க தண்ணி இருக்கு, இதுக்கு மேல ரோஜா பூவோ செம்பருத்தியோ நம்மளுக்கு என்ன மலர்கள்ல இருந்து ஹைட்ரோசல் எடுக்கிறோமோ அந்த மலர்களை போட்டுக்கலாம், இலைகளையும் போட்டுக்கலாம். இங்க வந்து நல்லா கொதிக்க வைப்பாங்க. இந்த நீரானது கொதிச்சு ஆவியாகி வெளியேறும் போது இந்த மலர்கள் மேல பட்டு மலர் நீரா, அதாவது நறுமணம் என்னென்ன குணாதிசயங்கள் இருக்குதோ அதெல்லாம் இந்த மலர்கள் மேல பட்டு ஆவியாகி இந்த டியூப் வழியா ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கும். இந்த ஆவியானது மிகவும் லேசா இருக்கும். அடிக்கடி சொல்றேன், லேசா இருக்கும். அப்பத்தான் நம்ம முகத்துக்கு பூசும் போது அது வந்து செல் துவாரங்கள் வழியா உள்ள போகும், நல்லா பெனிட்ரேட் ஆகும். அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த ஆவியானது உள்ள போகும்போது இதுக்கு இடையில இங்கிருந்து தண்ணிய கொடுப்போம். இந்த டியூப் வழியா தண்ணி போகும்போது இந்த இடத்த இந்த டியூப் வந்து உள்ள போகுது பாத்தீங்களா ஆவி, இது நல்ல குளிர்ச்சியா மாறிடும். அப்படி குளிர்ச்சியா மாறின உடனே அது வந்து தண்ணியா மாறிக்கும். அந்த தண்ணிக்கு பேரு தான் ஹைட்ரோசல் வாட்டர். அதுல இருந்து கொஞ்சம் பிரிச்சு எடுக்கிறதுக்கு பேர் தான் எசென்சியல் ஆயில். ஹைட்ரோசல் வாட்டரையும் இதுல இருந்து பிரிச்சு எடுத்துக்கலாம், எசென்சியல் ஆயிலையும் இதுல இருந்து பிரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப புரியுதுங்களா? ரோஜா பூவை போட்டு தண்ணிக்குள்ள கொதிக்க வைக்கிறதுக்கு பேரு ஹைட்ரோசல் வாட்டர் அல்ல, அதுக்கு பேரு கசாயம். அதுல தண்ணியினுடைய தன்மை மாறாது, இலகுவாக மாறாது.
இது தண்ணி ஆவியாக்கி அந்த ஆவியை குளிர வச்சு அந்த தண்ணி எடுக்கிறதுக்கு பேர் தான் ஹைட்ரோசல் வாட்டர். இது இலகுவா இருக்கிறதுனால சருமத்துக்குள்ள ஈஸியா ஊடுருவும், நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும். பெண்கள் கேட்கலாம், இந்த ரெண்டையும் நான் எப்படி கண்டறியறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, தண்ணி ரோஜா பூக்குள்ள போட்டு காய்ச்சி எடுக்கிற கசாயத்தை நல்லா குலுக்குனீங்க அப்படின்னா அதுல நுரை வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேரு கசாயத்தை விற்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ஹைட்ரோசல் வாட்டர் வந்து நல்லா குலுக்குனீங்க அப்படின்னா அதுல நுரை வராது, அது வந்து ஒரிஜினல். டூப்ளிகேட்னா நுரை வரும், டூப்ளிகேட் இல்லை ஒரிஜினல் ஹைட்ரோசல் வாட்டர்னா நுரை வராது. இந்த மாதிரி எது நல்ல பொருள் எது டூப்ளிகேட் பொருள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வேணும். அந்த மாதிரி தெரிஞ்சு நல்ல பொருளா வாங்கி பயன்படுத்துங்க. கூடிய விரைவில் துளிர் பிராண்டில் ஹைட்ரோசல் வாட்டர் வந்து தயாரித்து தர இருக்கிறோம்.